இன்றைய வேகமான உலகில் உண்மையான அமைதி நம் வீட்டு வாசலுக்கு வெளியே இயற்கையின் மடியில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். இயற்கை வெறும் ஒரு காட்சி அல்ல, அது ஒரு சிகிச்சை மையம். ஆராய்ச்சிகள் சொல்வது என்னவென்றால், இயற்கையில் சில நிமிடங்கள் செலவிடுவது கூட மன அழுத்தத்தை குறைத்து கவலை உணர்வை அடக்கி மனநிலையை மேம்படுத்தும். பறவைகளின் மெல்லிய கீச்சொலியும் மரங்களின் நிழல் தரும் அமைதியும் நம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகின்றன. இது வாழ்க்கையின் குழப்பங்களில் இருந்து நமக்கு ஒரு தற்காலிகமான அமைதியை தருகிறது. மனதை சுத்தப்படுத்தவும் புதிய சிந்தனைகளை தூண்டவும் கவனத்தை அதிகரிக்கவும் இயற்கை ஒரு சிறந்த இடம். மின்னணு திரைகள் கொடுக்காத தெளிவான சிந்தனைகளை இயற்கையின் பெருந்தன்மை நமக்கு வழங்குகிறது. உடல் ஆரோக்கியம். இயற்கையில் சுவாசிப்பது சுவாசத்தை ஆழமாக்குகிறது. வெளிச் செயல்பாடுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை முப்பது சதவீதம் வரை அதிகரிக்கின்றன. நல்ல தூக்கம், நல்ல ஆரோக்கியம் என அனைத்தும் இயற்கையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவை. உள்ளார்ந்த சமநிலை. தினசரி வாழ்க்கையின் கவனச்சிதறல்களிலிருந்து நாம் விலகும்போது இயற்கை நமக்கு தியானிக்கவும் சிந்திக்கவும் நமது உள்ளார்ந்த சமநிலையை மீண்டும் பெறவும் ஒரு அரிய வாய்ப்பை அளிக்கிறது. எனவே நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தாலும் அல்லது சோர்வாக உணர்ந்தாலும் வெளியே சென்று இயற்கையுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள்.